அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை மாறுதல். ஷர்மா அன்றைய தினசரி ஒன்றை படித்துக் கொண்டே சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டு இருந்தார். உள்ளே அடுப்பங்கரையில் அவர் மாட்டுப்பெண் ருக்மணி சமைக்கும் அவசரத்திலிருந்து இன்னும் கொஞ்ச நாழிகைக்கெல்லாம் அந்த வீட்டில் சாப்பாடு முடிந்துவிடும் என்று தோன்றியது. ருக்மணி அவசரமாக காமரா அறைக்குள் வந்தாள். அங்கு உட்கார்ந்திருந்த அவள் கணவனை சமையலறைக்குள் அழைத்துச் சென்றாள். சுடப்போகிறது, குழம்புக்கு எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று அவன் கையில் கொஞ்சம் மாதிரிக்காக குழம்பை ஊற்றினாள். சரியாக இருக்கிறது என்று கூறிவிட்டு ஜெயராமன் மறுபடியும் காமரா அறைக்குள் போய்விட்டான். உப்பு இல்லாமல் இருந்தால் கூட அவனுக்கு தெரியாது. வயிற்று பசிக்கு ஏதாவது சாப்பிட வேண்டுமே என்று நினைத்து மனைவி போட்டதை சாப்பிட்டு விட்டு போய்விடுவான் ஜெயராமன். அவனுடைய குணத்துக்கு நேர் விரோதமாக இருந்தது அவனுடைய தகப்பனார் சர்மாவின் குணம். சமையலிலிருந்து பக்ஷணங்கள் செய்வது வரை அவர் தெரிந்து வைத்து இருந்தார். ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு ஜாமான்கள் செலவாகும் என்பதும் அவருக்கு தெரியும். ஒரு மாசத்துக்கு குடும்பத்துக்கு எவ்வளவு ஜாமான்கள் தேவை என்பது தெரிந்து அந்த அளவுதான் அவர் வாங்கி போடுவார். மாத கடைசியில் இல்லை என்று அவரிடம் சொல்லி ஜாமான்கள் வாங்கிவிட முடியாது. ஷர்மா இவ்வளவு கெட்டிக்காரராக இருந்ததற்கு அவர் பால்யத்திலேயே மனைவியை இழந்து கஷ்டப்பட்டதுதான் காரணம். மனைவி இறந்த பிறகு சமையலுக்கு வந்த ஆட்கள் யாரும் அவரிடம் நிலைக்கவில்லை. குழம்பில் வாசனை இல்லை, ஊறுகாய் போட தெரியவில்லை என்று ஏதாவது குற்றச்சாட்டுகளுடன் அவர்கள் மாசம் ஒருவராக மாறிக்கொண்டே வந்தனர். அவர்கள் வேலையை விட்டு போய்விட்டதால் ஷர்மா கவலைப்படவில்லை. பள்ளிக்கூடம் போகும் பிள்ளை ஜெயராமனுக்கு சமைத்து போட்டுவிட்டு தாமும் சாப்பிட்டு முடித்துக்கொண்டு காரியாலயத்துக்கு கிளம்பி விடுவார். அங்கேயும் தமது நண்பர்களிடம் தாம் செய்யும் சமையலை பற்றியே பேசி அளவலாவுவதில் அவருக்கு பரம திருப்தி. இவ்வளவு கெட்டிக்கார மனிதருக்கு வந்து வாய்த்த மாட்டுப் பெண்ணுக்கு சமையல் அவ்வளவாக தெரியாமல் இருந்தது அவருக்கு பெரிய குறையாக இருந்தது. ஹோட்டலில் இருந்து செட் வரவழைத்து சாப்பிடும் இந்த காலத்தில் யாரும் இதை அவ்வளவாக பாராட்ட மாட்டார்கள். இருந்தாலும் ஷர்மாவுக்கு மாட்டுப்பெண்ணை தூஷிக்க இது ஒன்றே முக்கிய காரணமாயிற்று.
கூடத்தில் இருந்த கடிகாரம் 10 அடித்து ஓய்ந்தது. சமையல் அறையில் இலை போட்டு மனை போடும் ஓசை டக்கென்று கேட்டது. ஷர்மா தன் மூக்கு கண்ணாடியை கழற்றி வைத்துவிட்டு சாப்பிட எழுந்தார். அவர் உள்ளே வருவதற்குள் ருக்மணி இன்னொரு தடவை குழம்பை ருசி பார்க்க சொல்லி தன் கணவனை கூப்பிட்டாள். அவன் முடியாதென்று மறுத்துவிடவே கோபத்தில் முகம் சிவக்க சமையலறைக்குள் சென்று விட்டாள். பாதி வரைக்கும் சாப்பிடுகிற மட்டும் ஷர்மா வாய் திறக்கவில்லை. இன்றைக்கு தப்பித்து விட்டோம் என்று ருக்மணி நினைத்து கொண்டு உள்ளே இருந்து ஊறுகாய் எடுத்துக்கொண்டு வந்தாள். குழம்பு நன்றாகத்தான் இருக்கு, ஆனால் மணம் இல்லை என்றார் ஷர்மா. மாட்டுப்பெண் பதில் பேசாமல் ஊறுகாயை பரிமாறிவிட்டு உள்ளே போக திரும்பினாள். சாரதா இருக்காளே, அவள் ரசம் வைத்தால் கமகமவென்று மணக்கும். அவள் சமையலை நீ சாப்பிட்டதில்லையே என்று கேட்டார் ஷர்மா. சாரதா ஷர்மாவின் பெண். தகப்பனாரைப் போலவே அவளும் சமையலிலிருந்து மற்ற எல்லா வேலைகளிலும் கெட்டிக்காரியாக இருந்ததில் வியப்பொன்றும் இல்லை. இருந்தாலும் ஷர்மா நொடிக்கொரு தரம் தம் பெண்ணை புகழ்ந்தும் மாட்டுப் பெண்ணை தாழ்வுபடுத்தியும் பேசியது ஜெயராமனுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. தயங்கியபடி வாசற்படியில் நிற்கும் மாட்டுப்பெண்ணை பார்த்து மறுபடியும், சாரதாவை இங்கு ஒரு மாசம் வரச் சொல்லி எழுதுகிறேன். நீயே நேரில் அவள் சமையலை பார்த்தால்தான் என் பேச்சில் நம்பிக்கை ஏற்படும் உனக்கு என்றார் ஷர்மா. அன்று அதிக கோபதாபம் இல்லாமல் சாப்பாடு முடிந்தது. ஷர்மாவும் சாப்பிட்டுவிட்டு காரியாலயத்துக்கு கிளம்பிவிட்டார். அவர் புறப்பட்டு போன பிறகுதான் ஜெயராமன் காரியாலயத்துக்கு கிளம்புகிற வழக்கமாகையால் வெற்றிலை மடித்து தரும் மனைவியின் முகவாட்டத்தை கவனித்தான் அவன். என்ன இருக்கோ, அப்பா சொல்லுகிறாரே என்று வருத்தப்படுகிறாயா என்று ஆதரவுடன் கேட்டான் அவன். என்று சூழ் கொட்டினாள் அவள். தினத்தை விட இன்று என்ன பிரமாதமாக சொல்லிவிட்டார். உங்கள் அக்காவின் சமையலை பற்றி தினமும் தானே சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அக்காவை இங்கு வரவழைக்கப் போகிறாராமே என்று கேட்டான் ஜெயராமன். அக்காவே நேரில் வந்து பார்த்தால் தெரிந்து கொள்கிறாள் என்று கூறிவிட்டு ருக்மணி சிரித்தாள். அக்கா இருக்கிற இடத்துக்கு அப்பாவை ஒரு மாசம் அனுப்பி வைக்க வேண்டும். அப்பா அவளை நம் இடத்துக்கு அழைப்பதற்கு முன்பே நான் அவளுக்கு விஷயத்தை எழுதிவிடுகிறேன். ருக்மணி ஒன்றும் விளங்காமல் வெற்றிலை தட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே போய்விட்டாள்.
4-5 தினங்கள் கழித்து சர்மாவுக்கு சாரதாவிடமிருந்து கடிதம் வந்தது. அதில் அப்பாவை தன் இடத்துக்கே வரும்படி அழைத்திருந்தாள் அவள். இதில் அவருக்கு பரம திருப்திதான். இருந்தாலும் குடித்தனம் செய்ய தெரியாத மாட்டுப்பெண்ணை விட்டுவிட்டு போக முதலில் அவருக்கு இஷ்டமில்லை. ஆனால் கொஞ்ச நாளைக்கு குடும்ப பொறுப்பை இருவர் தலையிலும் சுமத்திவிட்டு போவது ஒரு விதத்துக்கு நல்லது என்றும் தோன்றியது. ருக்மணி ஒரு வேளை வேலையில் திருந்தக்கூடும் அல்லவா? பலவித யோசனைகளில் மூழ்கிய சர்மா ஜெயராமன் ஆபீஸிலிருந்து வருவதற்கு காத்திருந்தார். அவன் வந்ததும் சாரதாவின் கடிதத்தை அவனிடம் கொடுத்து அவன் அபிப்பிராயத்தை கேட்டார். போய்விட்டுத்தான் வாருங்களேன் அப்பா, அவளையும் குழந்தையையும் பார்த்து 2 வருஷங்களுக்கு மேல் ஆகிறதே. குழந்தைகளை அழைத்து கொண்டு ரயிலில் வருவது சிரமம் என்று எழுதியிருக்கிறாளே என்றான் ஜெயராமன். நீ வீட்டை கவனித்துக் கொள்ள வேண்டுமே என்று கவலையுடன் கேட்டார். கவனித்துக் கொள்கிறேன் என்று சாந்தமாகவே பதிலளித்தான் அவன். உள்ளூர அவருடைய சந்தேகத்தை பற்றி அவனுக்கு கோபம் குமுறிக்கொண்டு இருந்தது. வேளா வேளைக்கு சாப்பிட வேணுமே என்று கேட்டார் சர்மா. ருக்மணி இதை கேட்டு சமையலறையில் சிரித்துக் கொண்டாள். சரியாக சாப்பிடாமல் படுத்துவதற்கு இவர் என்ன குழந்தையா என்று அவள் நினைத்தது தவறில்லை. அப்பொழுது ஒரு பிரயாணம் போய்விட்டு வா என்கிறாயாக்கும். ஆமாம், இல்லாவிட்டால் சாரதா ரொம்பவும் வருத்தப்படுவாள் அப்பா. சர்மா வீட்டு வாசலில் வண்டியில் ஏறுகிற வரைக்கும் மாட்டுப் பெண்ணுக்கு தாம் இல்லாத போது நடந்து கொள்ள வேண்டிய விதங்களை சொல்லிக் கொண்டு இருந்தார். அவனுக்கு வயிற்றுக்கு சாப்பிடக்கூட தெரியாது, நீதான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று பல தடவைகள் கூறினார். பெற்ற தந்தையின் அஞ்ஞானம் இப்படித்தான் இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கோபம் அடைந்தார்கள். ரயிலில் புறப்படுகிற வரைக்கும் ஜெயராமனுக்கும் புத்திமதிகள் கூறினார். எல்லாவற்றுக்கும் தலையை ஆட்டிக்கொண்டிருந்தான் ஜெயராமன். ரயிலும் புறப்பட்டு விட்டது. உடம்பு ஜாக்கிரதை, உடம்பு ஜாக்கிரதை என்று ரயிலின் சப்தத்துக்கு இடையில் சர்மா கூறிக்கொண்டு இருந்தார். 2 வருஷங்களுக்கு அப்புறம் தகப்பனாரை கண்டதும் சாரதா சந்தோஷம் அடைந்தாள். ஜெயராமன் சௌக்கியமாக இருக்கிறானா அப்பா? மாட்டுப்பெண் குடித்தன பாங்குடன் இருக்கிறாளா என்றெல்லாம் விசாரித்தாள் அவள். என்னவோ இருக்கிறான், சாப்பாடு சுகமில்லை அவனுக்கு. அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
தகப்பனார் தன்னிடம் பிள்ளை மாட்டுப்பெண்ணை பற்றி குற்றப்பத்திரிகை படிக்கவே வந்திருக்கிறார் என்று சாரதாவிற்கு தெரிந்து போயிற்று. இந்த காலத்தில் அப்படித்தான் இருக்கிறது அப்பா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தானாக சரியாகிவிடும் என்று கூறிக்கொண்டே காஃபி கொண்டு வருவதற்கு உள்ளே போய்விட்டாள் அவள். ஷர்மா நாற்காலியில் உட்கார்ந்தபடியே பெண்ணின் வீட்டை கவனித்தார். கூடத்து அலமாரியில் புஸ்தகங்கள் தாறுமாறாக இறைந்து கிடந்தன. கோட்டை அதன் இடத்தில் மாட்டி வைக்காமல் நாற்காலியின் வளைவில் மாட்டியிருந்தது. ஆபீஸ் அறையில் மேஜை மேல் காகித கட்டுகள் தூசு படிந்து கவனிப்பாரற்று கிடந்தன. சாரதா இப்பொழுதெல்லாம் வீட்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது இல்லை போல் இருக்கிறது என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார் ஷர்மா. காஃபியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு என்ற பெருமூச்சுடன் தரையில் உட்கார்ந்தாள் சாரதா. காஃபியை ருசி பார்த்த தந்தை முகத்தை ஒருவாறு சுளித்துக் கொள்வதை பார்த்ததும் சாரதா, சர்க்கரை போதவில்லையா என்ன என்று கேட்டாள். இல்லை இல்லை, மொத்தத்தில் காஃபியே நன்றாக இல்லையே. முன்பெல்லாம் நீ போடுகிற காஃபி கள்ளிச்சொட்டு மாதிரி இருக்குமே. அந்த நாளை போல் இப்பொழுது இருக்க முடிகிறதா அப்பா? காஃபி கொட்டையின் விலையும் பாலின் விலையும் ஏறி கிடக்கிறதே என்றாள் சாரதா. இந்த மாதிரி உப்புக்கு காஃபி சாப்பிடுவதை விட அதை விட்டு தொலைத்தால்தான் என்ன என்று கேட்டார் ஷர்மா. அவருக்கு காஃபி தான் வேண்டும் என்பதில்லை, ருசியாக வேறு எந்த பானத்தையும் சாப்பிடுவார். காஃபி சாப்பிடாவிட்டால் சுறுசுறுப்பாக வேலையே ஓடுகிறதில்லையே அப்பா. ஊரில் அவருடைய மாட்டுப்பெண் ருக்மணி ஒன்றிரண்டு தடவைகள் பயந்து கொண்டே இவ்வாறு கூறியதும், தான் அவளை கண்டிப்பாக காஃபி சாப்பிடக்கூடாது என்று கூறியதும் அவர் நினைவுக்கு வந்தன. பாவம், அவள் அடுத்த நாளே காஃபியை விட்டுவிட்டாள். இங்கே சாரதா காஃபியை கழுநீர் மாதிரியாவது சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று அடித்துச் சொல்லிவிட்டாள். அவருடைய பெண்ணாக இருந்தாலும் அவரால் கண்டிப்பாக ஒன்றும் சொல்ல முடியவில்லை. இவ்விதமே ஒவ்வொரு விஷயத்திலும் சாரதா முன்னை விட மிகவும் மாறிப்போய் இருந்தாள். ஒரு தினம் உப்பில்லாமலே குழம்பு வைத்திருந்தாள். வேறொரு தினம் வேகாமலே உருளைக்கிழங்கு கறி சமைத்திருந்தாள். அவளுடைய கணவன் உப்பில்லா குழம்பையும் வேகாத உருளைக்கிழங்கையும் சுவைத்தே சாப்பிடுவதை ஷர்மா கவனித்தார். கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இல்லறம் நடத்துவதைக் கண்டு மனசுக்குள் வியந்து கொண்டார். ஊரில் ருக்மணியும் ஜெயராமனும் அவருக்காக ஒவ்வொரு வினாடியும் பயந்து பயந்து அவர்களுடைய ஒற்றுமையை குலைத்துக் கொண்டிருந்தார்கள். மனிதனுக்கு உணவு எப்படி அத்தியாவசியமோ அவ்விதமே நிம்மதியும் சந்துஷ்டியும் தேவை என்பது ஷர்மாவுக்கு இதுவரையில் தெரியவில்லை. ஊரிலே இருந்து அப்பா வந்திருக்கிறாரே, நல்லதாக ஏதாவது செய்து போடேன் என்று அவள் கணவன் சாரதாவிடம் கூறினான்.
அப்பா என்ன சம்மந்தியா என்று ஒரே வார்த்தையில் பதில் கூறிவிட்டாள் அவள். இந்த வார்த்தைகள் முதலில் ஷர்மாவுக்கு சுருக்கென்று தைத்தன. பிறகுதான் அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டார் அவர். நமக்கு நெருங்கியவர்கள் உறவினர்கள் வரும்போது அளவுக்கு மீறி உபசாரங்கள் செய்து அவர்களுடைய உறவை மிகைப்படுத்துகிறோம் அல்லவா? நேற்று வரை அவர் வளர்த்த பெண்ணாக இருந்த சாரதா இன்று வேற்று மனுஷியாகிவிட்டாளா? அவள் அன்புடன் அளிக்கும் உணவை விட இந்த வெற்று உபசாரமா அவரை திருப்தி செய்துவிடும்? ஷர்மா ஊரிலிருந்து வந்து 10 தினங்களில் புதிய மனிதராக மாறிவிட்டு இருந்தார். குடும்பம் என்றால் ஏற்றத்தாழ்வு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். சாரதா எப்படி இருந்தவள் எப்படி மாறிவிட்டாள் என்பதை நினைத்து நினைத்து அவர் ஆச்சரியத்தில் மூழ்கினார். தன்னுடைய ஆசை விருப்பம் முதலியவற்றை ஒதுக்கிவிட்டு தேர்ந்த ஞானியைப் போல் அவள் நடத்தும் வாழ்க்கை அவர் மனத்தில் ஒருவித அமைதியையே நிலைநாட்டியது. ஒரு நாள் பிற்பகல் சிற்றுண்டி சாப்பிட்டுக் கொண்டே ஷர்மா, ஊருக்குத்தான் வந்து ஒரு மாசம் இரேன் அம்மா என்று ஆதங்கத்துடன் அவளை கூப்பிட்டார். என்னுடைய இவ்வளவு பெரிய குடும்பத்தை இழுத்து கொண்டு வருவது சிரமம் அப்பா. ஜெயராமனையும் அவன் மனைவியையும் ஏதாவது விடுமுறைக்கு இங்கு அனுப்பி வையுங்கள் என்று கூறினாள். ஷர்மா பெண்ணுடைய வீட்டிலிருந்து திரும்பியதும் மிகவும் மாறிப்போய் இருந்தார். சமையல் விஷயத்தில் அவர் ருக்மணியை ஒன்றுமே சொல்வதில்லை. கடுகடுவென்று சதா கோபமாக இருந்தவர் இன்முகத்துடன் அவர்களிடம் நடந்து கொண்டார். சாரதா எவ்வளவு மாறிவிட்டாள் தெரியுமா என்று வேறு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். சாரதா மாறியிருக்கிறாளோ இல்லையோ, அப்பா ரொம்பவும் மாறியிருக்கிறார் என்று ஜெயராமன் சொல்லிக் கொண்டிருந்தான். இதெல்லாம் ருக்மணிக்கு புரியாத புதிராகவே இருந்தன. அவளுடைய புரியாத புதிரை புரிய வைக்க சாரதாவிடமிருந்து அவளுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில், அன்புள்ள ருக்கு, அப்பா உங்கள் இருவரிடமும் கொஞ்சம் மாறுதலாக நடந்து கொள்வார் என்று நம்புகிறேன். அப்பாவுக்காக நான் இங்கு ஒரு 10 தினங்கள் மாறி நடந்து கொண்டேன். ஆனால் இது அப்பாவுக்கு தெரியாது. எப்படியோ அவரும் நீங்கள் இருவரும் ஒத்துப்போக வேண்டும் என்றே நான் அசட்டுப்பட்டம் கட்டிக்கொள்ள தயங்கவில்லை. உன் அன்புள்ள சாரதா என்று எழுதியிருந்தாள் சாரதா. ருக்மணியும் ஜெயராமனும் சாரதாவை நன்றியோடு வாழ்த்தினர். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.